தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது இந்த இனிய மாலை வேளையில் இந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற புத்தக சந்தையில் ஒரு நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கின்றது. எழுத்தாளர் பத்திரிகையாளர் திரு ஜெயராணி அவர்கள் எழுதிய செந்நிலம் என்ற ஒரு நூல் வெளியிடப்படுகின்றது. அதை பெற்றுக்கொண்டு தோழர்கள் சிலர் சுருக்கமாக உரையாற்றப் போகின்றார்கள். இந்த செந்நிலம் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு எதை பற்றிய சிறுகதை தொகுப்பு? ஜெயராணி அவங்க வந்து அந்த புத்தகத்தில் ஒரு டிஸ்க்ளைமர் வேறு போட்டிருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன சுருக்கமாகவும் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, காலங்காலமாக கட்டமைக்கப்பட்ட கள்ளத்தனத்தின் மீது கல்லெறியும் சிறு எத்தனைப்பு. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வரதான் முக்கியம். அது உங்கள் மண்டையை உடைக்குமானால் அதுக்கு நான் பொறுப்பல்ல அப்படிங்கிறாங்க. அப்போது என்ன கல்லெறிகிறாங்க, யார் மேலே கல்லெறிகிறாங்க, என்ன யாருடைய மண்டை உடைய போகுது, அதை பற்றின ஒரு முழு விளக்கம் வேணும்னா நீங்கள் இந்த சிறுகதை தொகுப்பை முழுக்க வாசிக்கும் போது நமக்கு அதை பற்றின ஒரு ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். இப்பொழுது இந்த நூலை வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஓகே, தற்பொழுது வரவேற்பு நிகழ்ச்சி விருந்தாளர்கள். ஓகே ஓகே தோழர் ஜெயராணி அவர்களுக்கு தோழர் ஜெயராணி அவர்களுக்கு ஒரு மலர் கொட்டு கொத்து கொடுத்து அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள் அவர்களது தோழர்கள்.
டிக்கெட் வாசக பெருமக்களின் கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் நான்கு, மூன்று மற்றும் இரண்டில் வழங்கப்படுகிறது.
வணக்கம் வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த நூலை தற்பொழுது அணு அவர்கள் அணு அவர்கள் திரு சைலஜா அவர்களுக்கு.
ஆம், நூலை வெளியிடும் ஷைலஜாவுக்கு வந்து அனு எழுத்தாளர் அனுராதா ஆனந்த் மலர் கொத்து வழங்குவார். செந்நிலம் நூலை பெற்றுக்கொள்ளும் கிரேஸ் பானு தோழிக்கு ஆ, அனுஷ் அனுஷ் தோழர் வாங்க. ஓகே, சிறப்புரையாற்றும் வயலட் அவர்களுக்கு ஆ, கிரீஷ்மா. ஆ கிருத்திகா கிருத்திகா நீயே ஏற்கனவே மலர் கொத்தோடயே வந்துக்கிற. ஆல்கா ஆல் கிருத்தி ஆல்கா ஆல்கா அவர்கள் வழங்குவார். சூப்பர். இப்பொழுது நிகழ்ச்சி தொடரும்.
நன்றி தோழர். தற்பொழுது நூல் வெளியீடு நடைபெற இருக்கின்றது. சைலஜா அவர்கள் வெளியிட திரு அணு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். புக் கொடுங்க அவருக்கு.
நன்றி. ஒரு சிறப்பான நூல் வெளியீட்டு நிகழ்வு பேசுகிறாங்களா? தற்பொழுது இந்த சிறுகதை தொகுப்பை பற்றிய தங்களது கருத்துக்களை மிக சுருக்கமாக தற்பொழுது தோழர்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள். இந்த சிறுகதை தொகுப்பு இன்றைய சூழலில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறுகதை தொகுப்பு. அதுவும் இன்னைக்கு அது நடக்கிறது வந்து நம்ம உண்மையிலேயே ஒரு ஒரு சிறப்பான நிகழ்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். எதனால் இந்த இந்த சிறுகதை தொகுப்பு இன்றைக்கி வந்து அது முக்கியத்துவம் பெறுகின்றது, இந்த சிறுகதை தொகுப்பில் அப்படி என்னெல்லாம் இருக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம அதை பற்றி பேசுவோம். தற்பொழுது இந்த சிறுகதை தொகுப்பை பற்றி தோழர் திரு சைலஜா அவர்கள்.
நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஜெயராணியோடைய முதல் தொகுப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய டேக்லைனோடு இந்த புக்கு வந்திருக்கு. அப்படி இல்லை, ரெண்டாயிரத்தி மூணில் நான் ஒரு புத்தகம் தமிழ் மலையாள தொகுப்பு தொகுக்கும் போது அதில் நான் வாங்கி வாங்கி அதில் பதிப்பிச்ச ஏழு தமிழ் கதைகளில் ஜெயராணியோட கதையும் ஒன்று. சுவாசத்தின் நிறம் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருந்தாங்க அவங்க. நான் அப்போ நினச்சேன், அன்புக்கு நிறம் உண்டு, கோவத்துக்கு உண்டு, ரௌத்திரத்துக்கு உண்டு, சுவாசத்துக்கு நிறம்னு ஒரு பொண்ணு எழுதியிருக்கேடா, சே எப்படி இருக்கு அப்படின்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜெயனாரி ஜெயராணியோட ரைட்டிங். அதுக்கப்புறம் அவங்க நிறைய கட்டுரைகளாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஒவ்வொரு முறை புத்தக கண்காட்சியின் போது அவங்கள பார்ப்பேன். அப்போல்லாம் சொல்லுவேன், நீங்கள் வந்து எழுதுங்க, ஃபிக்ஷன் எழுதுங்க, ஃபிக்ஷன் எழுத முடிகிற ஒரு ஆள் நீங்கள், அதை விட்டுறாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த செந்நிலம் தொகுப்பு வந்தபோது அதை முதல் நாள் வாங்கி கதைகளாக படிச்சுட்டு இருந்த போதில் ஒரு ரெண்டு கதை எனக்கு வந்து ஒரு ஒரு லைனில் இன்னைக்கு சொல்லணும்னு தோணுது. அதில் வந்து அம்மாவின் பிரசவம் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த அம்மாவின் பிரசவம் கதை படிக்கும்போது நம்ம ஈரக்கொலையே நடுங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் எழுதியிருக்காங்க. என்ன, எங்கே போய் நிற்கிறோம், நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிற அந்த ஆதியை உணர்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து வரியில சொல்லிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் எழுத்தாளர்கள் வரியில சொல்ல முடியும், புகைப்படக்காரர்கள் தங்களுடைய புகைப்படங்களை சொல்ல முடியும், சினிமாக்காரர்கள் தங்கள் சினிமாக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆர்ட் ஃபார்ம் எதானாலும் அந்த விஷயத்தை அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அது ரொம்ப பிடிச்ச ஸ்டோரியாக இருக்குது, எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் அந்த கதை. வந்துட்டு அம்மாவின் பிரசவம் கனெக்ட் ஆகாத மனிதம் எங்கே இருக்குது? ரொம்ப பிரமாதமான கதை, அதுக்கு தனியாகவே ஜெயராணிக்கு வாழ்த்துக்கள். அடுத்தாக மூகம்மாவின் காடுன்னு ஒரு காட்டை பற்றின ஒரு விஷயம் எழுதியிருக்காங்க. எனக்கு காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான டிராவல் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு அந்த கதையை வாசிக்கும் போது. அந்த கதையில அவ சொல்றாங்க, ஒரு ஒரு கேள்வி கேட்குற ஒரு பொண்ணு இருப்பா, மேபி ஜெயராணி அந்த கதையில. அந்த பொண்ணு வந்து நீங்க என்ன வேலை செய்யறேன்னு கேட்கும்போது அந்த அம்மா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே செய்வாங்க, வேலையா, எதுக்கு செய்யணும், நாங்க பசிச்சா காட்டுக்குள்ள போவோம், தேன் எடுப்போம், கிழங்கு சாப்பிடுவோம், நிம்மதியா இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா அந்த பூர்வக்குடி, அந்த காட்டின் பூர்வக்குடி அவங்க. அந்த பூர்வக்குடிக்கு வந்து நம்மளை வெளியே அனுப்பிச்சிருவாங்களோன்ற பயத்துல கண் கலங்கி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் இறந்துட்டா இந்த காட்டுலயே என்னை புதைப்பீங்களா, என்னோட மண் மேட்டுல அந்த இழுப்ப பூ உதிர்க்க உதிரணும், அந்த வாசனையோட நான் இந்த மண்ணுக்கடியில கிடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நண்பர்களே, எல்லா மனிதர்களுக்குள்ளும் இப்படி ஒரு காடு இருந்து கொண்டே இருக்கிறது. சச்சிதானந்தனின் கவிதையை போல நினைவில் காடுள்ள மிருகம் எளிதில் பழக்க முடியாது. நாம் எல்லோரும் நினைவில் காடுள்ளவர்கள் தான். அந்த காடு ஏதேதோ விதமாய் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது.
புனரமைத்து கொண்டே இருக்கிறது, வேறு வேறு வடிவம் கொண்டு கொண்டே இருக்கிறது. இன்னும் இன்னும் ஜெயராணி மாதிரியான என் தோழிகள் நிறைய எழுத வேண்டும், நிறைய இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். அந்த மூகம்மா மாதிரி இந்த காட்டில், இந்த படைப்பு காட்டில் இவர்களுடைய இலுப்பை பூக்கள் மணங்களாய் வீச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.
வாசக பெருமக்களின் கனிவான வாசகர்களுக்கான வரவேற்று டிக்கெட் எண் இரண்டு மற்றும் செல்லுமாறு அன்போடு
நன்றி.
தோழருக்கு மிக்க நன்றி. மிக அழகாக சுருக்கமாக இந்த சிறுகதை தொகுப்பை பற்றி அவங்க சொல்லிட்டாங்க. ரொம்ப விளக்கமாக சொல்லிட முடியாது இல்லையா? அதனால ரொம்ப சு அழகாக ரொம்ப சுருக்கமாக இரண்டு ஒரு சிறுகதை தொகுப்பை பற்றின சொல்லியிருக்காங்க. அவர் அவங்க சொன்னதில் வந்து வாசிப்பு அனுபவம் மிக அருமையாக இருந்ததுங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அவங்க சிலாகிச்சு பேசும்போது அந்த சிறுகதை தொகுப்புடைய வாசிப்பு அனுபவம் ரொம்ப அருமையாக இருக்கிறத நம்ம உணர முடியுது. ஒரு சிறுகதை தொகுப்பினுடைய வெற்றி வந்து வெறுமனே வாசிப்பு அனுபவம் மட்டுமே இருக்க முடியுமா அப்படின்னு நிச்சயமாக இருக்க முடியாது. அந்த சிறுகதை தொகுப்பு இந்த சமூகத்துக்கு வேற ஏதாவது சொல்லணும்.
அறிவிப்பு.
அது என்ன சொல்கிறாங்க, ஜெயராணி என்ன சொல்கிறாங்கிறத அவங்க ரெண்டு வரியில டிஸ்க்ளைமர்லேயே போட்டிருக்காங்க.
வெள்ளிவாக்கத்திலிருந்து வருகை புரிந்துள்ள திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் புத்தக காட்சி அலுவலகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம இந்த இதில் பார்ப்போம். அடுத்ததாக திரு கிரேஸ்பான் அவர்கள் இதை பற்றின
உங்களுடைய மாமனாராக அறிவிப்பு.
ஆ, வணக்கம். ஆ, செந்நிலம் ஆ, ஜெயராணி தோழருடைய இந்த சிறுகதை தொகுப்பு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வெள்ளிவாக்கத்திலிருந்து வருகை புரிந்துள்ள திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் புத்தக காட்சி அலுவலகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, ஏன்னா எனக்கு ஜெயராணி அப்படிங்கிறத விட மீனாமயில் அவங்கள வ- ரொம்ப ரசிச்சிருக்கிறேன். என்னோட ஆ, இளமை பருவத்துல இருந்து மீனாமயிலை வந்து எப்படியாவது பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற ரொம்ப பெரிய ஆவல்லாம் இருந்திருக்குது. ஸோ அதில் இருந்து நிறைய எழுத்துக்கள் வந்து எங்கள் மனசில் இன்னும் ஆழமாக பதிஞ்சிருக்குது. அதுவும் குறிப்பாக பெண் விடுதலை, ஆ, தலித் பெண்களுடைய விடுதலை, தலித் பெண்களுடைய உரிமைகள் சார்ந்து நிறைய இலக்கியங்கள் வந்த வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரு. ஸோ மீனாமயில் தோழருடைய ஒவ்வொரு எழுத்துக்களும் என்னை வந்து பயங்கரமாக உருவாக்குனதுன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு தோழருடைய ஆ, புத்தகம் வந்து வெளியிட்டு அதில் முதல் பிரதி நான் பெற்றுக்கொள்றதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னும் நிறைய ஆ, தோழருடைய தோழர் வந்து பல வருடங்களாக இந்த பணியை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். ஜெய்பீம் தோழர், வாழ்த்துக்கள்.
தோழர் மிகவும் சுருக்கமாக அவருடைய அனுபவத்தை சொல்லிக்கின்றார். இப்போ இரண்டு பேருமே அவர்களுடைய நீண்ட கால தோழிகள்.
இந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சியின் பதினாலாம் நாள் நிகழ்வு ஆறு மணி அளவில் சக்திவேல் கோவிந்தன் சிந்தனை அரங்கில் நடைபெற உள்ளது.
அதனால அவங்க சொல்கிறத மட்டுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துக்கூடாது. தொடர்ந்து இந்த க சிறுகதை தொகுப்பை வாசித்து அதை நாம் உண்மையை நாம் அதை கண்டுணர வேண்டும். ஏன்னா சரி, உண்மையை சொல்லியிருந்தால் கூட நாமளும் அதை படித்து உணர வேண்டும்.
இந்நிகழ்வில் மனமுறிவும் மனமுறிவும் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள், தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் நிர்வாகம்.
சரி, இப்போ ஒரு சின்ன செய்தி என்னன்னா, இன்று வந்து ஒரு தோழர் சொன்னாங்க, பெண்கள் குறித்து தோழர் ஜெயராணி அவர்கள் நிறைய எழுதியிருக்காங்க, பெண்கள் விடுதலை குறித்து இருக்காங்க, தலித் பெண்கள் குறித்து நிறைய எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அவரைத் தொடர்ந்து இனிக்கும் இல்லறம் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் முனைவர் சுந்தர் ஆவுடையப்பன் அவர்கள், மேலாண் நிகழ்ச்சி இயக்குனர், அகில இந்திய வானொலி.
இந்த சூழல்ல நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தாறு காலகட்ட காலகட்டங்களில் திருச்சியில் வந்து ஒரு பெண்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி இல்லாத சூழலில் வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து தன்னுடைய பத்து ஏக்கர் நிலத்தையும் அன்றைய காலகட்டத்தில் மூன்றரை லட்ச ரூபாய் காசும் கொடுத்து ஒரு கல்லூரியை வந்து அவர் தொடங்கணும்னு சொல்கிறாரு.
இந்நிகழ்வில் வரவேற்புரை திரு எம் சாகித் பாட்சா அவர்கள், துணை இணை செயலாளர், Bapasi ஃபார்வர்ட் மார்க்கெட்டிங். இந்நிகழ்வில் நன்றியுரை திரு ஆர் சங்கர் அவர்கள், செயற்குழு உறுப்பினர், Bapasi ஈஸ்வர் புக் ஷெல்டர்.
அவர் போட்ட கண்டிஷன் என்னன்னா, இந்த அவர் கா கொடுத்த காசுக்கும் அவர் கொடுத்த நிலத்துக்கும் அவர் போட்ட கண்டிஷன் என்னன்னா, பெண்களும் ப படிக்கக்கூடிய கல்லூரியாக அது இருக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறாரு.
இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதன்படியே தந்தை பெரியார் கல்லூரி ஒன்று ஆரம்பிக்கப்படுகின்றது.
பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்படுகிறது.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சியின் பதினாறாம் நாள் மாலை நிகழ்வு சக்திவை கோவிந்தன் சித்திரை அரங்கில் நடைபெற உள்ளது.
அந்த கல்லூரி துவக்க விழாவில் கூட தந்தை பெரியாருக்கு மேடையில் ஒரு சரியான மரியாதை கொடுக்கலன்னு கூட ஒரு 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 டாக் இருக்குது. ஆனாலும் தந்தை பெரியார் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த கல்லூரி வாசலை நின்று அன்று அந்த கல்லூரி துவங்கின நாள் துவங்கும் பொழுது துவங்கிய கொஞ்சம் சில நாட்களில் அந்த அந்த கல்லூரிக்கு அந்த பெண்கள் வந்து வேக வேகமாக கல்லூரிக்கு உள்ளே போகிறதும் அதை வெளியே வர்றதும் பார்த்து ஒரு ஒரு மிகுந்த ஒரு பெருமிதத்தோடு அந்த காட்சியை கண்டதாக சொல்லுவாங்க.
இந்நிகழ்வில் மனமுறிவும் மனமுறிவும் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள், தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் ஓய்வு. அவரை தொடர்ந்து இனிக்கும் எல்லாருமே தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள், மேனாள் நிகழ்ச்சி இயக்குனர், அகில இந்திய வானொலி.
அதனால் அவர் தான் அதனால் தான் அவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பற்றி இன்றைய ஒரு பல பல்வேறு கருத்துக்கள், ஒரு ஒரு மோசமான கருத்துக்கள் நிலவுகின்ற அந்த சூழல்ல இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் பெறுகின்றது.
இந்நிகழ்வில் வரவேற்புரை திரு எம் ஷாதிக் பாட்ஷா அவர்கள், துணை இணைச் செயலாளர், Bapasi ஃபார்வர்ட் மார்க்கெட்டிங்.
ஏன் இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் பெறுகின்றது?
இந்நிகழ்வில் நன்றியுரை திரு ஆர் சங்கர் அவர்கள், செயற்குழு உறுப்பினர், Bapasi ஈஸ்வர் புக் சென்டர்.
ஏனென்றால் தோழர் ஜெயராணி அவர்களுடைய டிஸ்க்ளைமரில் போட்ட அந்த கல் வந்து தந்தை பெரியார் எடுத்து கொடுத்த அந்த கல், அந்த கல் அதனால தான் அவங்க சொல்கிறாங்க அந்த கல்லை வந்து மண்டை உடைச்சா நான் காரணம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது காரணம் வந்து அது தந்தை பெரியாரினுடைய கல். தந்தை பெரியாரினுடைய பேத்தியாக தோழர் ஜெயராணி அவர்கள் இந்த செந்நிலம் முழுக்க தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு மேல் இன்னொரு சிறப்பான ஒரு செய்தி இருக்குது. அதை நாம் அடுத்தாக ஒரு தோழர் கிருத்திகா அவர்கள் இந்த நூலை குறித்து பேசுவார். தோழர் வயலட் அவர்கள் இந்த நூலை குறித்து பேச இருக்கின்றார். அதற்கு பிறகு நம்ம செய்தியை சொல்லலாம்.
அநேகமாக இந்த புத்தக கண்காட்சியில் மொதல் வாங்கி படித்தது இந்த கலெக்ஷன் தான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு ரிவ்யூவாக லென்த்தியாக எழுதணும்னு நினச்சேன். சுருக்கமாக சொல்கிறதுனா வந்து ஜாதியற்றவர்களின் குரல் தொகுப்போட பின்னட்டையில் எதிரட்டை எதிர் வந்த பின்னட்டை குறிப்பில் வந்து தோழர் எழுதியிருப்பாங்க. தொடர்ந்து இருபது வருஷமாக பேசிக்கிட்டே இருந்தாலும் அந்த சாதிங்கிற ஒரு விஷயம் மட்டும் மாறல அப்படிங்கிறதோட ஃப்ரஸ்ட்ரேஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு கடைசியாக நம்ம வந்து பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருக்கோம், ஆனால் வந்து தீர்வை நோக்கி பேசுறதுக்கு நம்ம நகரணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு இந்த தொகுப்பு படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இதழியல்லேருந்து வரவங்க, ஒரு உண்மை தொடர்பான விஷயங்களை எழுதிட்டே வரவங்க, அவங்க ஒரு புனைவு எழுதும்போது அந்த புனைவில் அந்த உண்மை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு க்யூரியஸாக இருந்துச்சு. அந்த க்யூரியாசிட்டியோடு தான் இதை நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி கிட்டத்தட்ட தொகுப்பில் இருக்க ஒவ்வொரு கதையுமே ஒவ்வொரு ஜானரில் இருக்குது. ஒரு வரலாற்று புனைவு இருக்குது, ஒரு ஒரு ஹாரர் கதை இருக்குது. ஆனால் ஒவ்வொரு எல்லா கதையிலையுமே வந்து தோழரோட மொழி வந்து எந்த இடத்துலையுமே ஒரு கிளிஷேவாக இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து நம்ம நமக்கு ரொம்ப பழகுன ஒரு பழைய குறியீடுகள் எந்த இடத்துலையுமே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக வாசிக்க முடிஞ்சுது. இன்னொரு ரெண்டாவது விஷயம் நான் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னு நினச்சது,
வாசக பெருமக்களுக்கு ஒரு நற்செய்தி. ரூபாய் ஆயிரம் மதிப்புக்கு மேல் புத்தகம் வாங்கும் வாசக அன்பர்கள் எம்ஜிஎம் டிசிவேர்ல்டு அரங்கத்திற்கு சென்று ரூபாய் எட்நூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பிலான எம்ஜிஎம் டிசிவேர்ல்டு குழந்தைகளுக்கான இலவச நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழில் நிறைய தமிழ் பாப் கல்ச்சரில் நம்ம ஒரு மாஸ் மொமெண்ட்டில் போயிட்டு இருக்கோம். ஸோ மாஸ்னா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி ரீடிஃபைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த மாஸ்ங்கிறது ஏற்கனவே ஆண்களோ ஆதிக்க சாதியினரோ எழுதின கதைகளில் கேரக்டரை மட்டும் மாத்துறதா இருக்குது.
எம்ஜிஎம் அரங்கெண் ஒன்று. For your kind information, dear book lovers, buy books for thousand rupees and avail one M G M child free entry ticket worth eight hundred twenty-five rupees at M G M Disiworld counter, counter number one.
so ஒரு உண்மையான mass அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து இந்த கதைகள் ஒரு வகையில் ஒரு கைடிங் லைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். so அதனால இந்த கதைகள் ரொம்ப முக்கியமானது.
தோழர் மிக சிறப்பாக உரையாற்றியுள்ளார். அவர்களுக்கு நமது நன்றிகள்.
இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறுகதை ஒன்று இருக்குது. எந்த கல் வந்து யாரோ மண்டையை உடைக்குன்னா குலசிங்க காவுன்னு சொல்லிட்டு இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு கதை இருக்குது. யாருக்கெல்லாம் குடிப்பெருமை வேணும், யாரெல்லாம் குடிப்பெருமையில் வந்து தமிழினம் தான் குடிப்பெருமை தான் உயர்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த கதையை படிக்கும் பொழுது அவர்கள் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த கல் அவர்கள் மண்டையை தாக்கி மண்டை உடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கு மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அந்த கதை தான் குலசிங்க காவு. ஒரு மிகப்பெரிய ஒரு அவர்களுக்கு ஒரு மன ரீதியான, ஏற்கனவே அவங்க மனநோயாளி தான் இருக்கிறாங்க, அவர்களுக்கு இன்னும் அதை வந்து ஒரு அக்ரிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அந்த டிஸ்க்ளைமர் அவங்க போட்டிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த குலசிங்க காவை வந்து கொஞ்சம் அவங்க ஜாக்கிரதையாக வாசிக்கணும். தற்பொழுது அடுத்ததாக தோழர் கிருத்திகா அவர்கள் இந்த சிறுகதை தொகுப்பை பற்றி பேசுவார்.
பத்திரிகையாளராக இருபது வருஷங்களுக்கு மேலாக வந்து தமிழ் சமூகம், இந்திய சமூகத்தை அவருடைய பத்திரிகை அனுபவத்தின் மூலம் அடித்து துவைத்து இப்பொழுது புனை உலகிற்கு வந்திருக்கும் எங்கள் தோழர் சாதி மறுப்பு எழுத்தாளர் பத்திரிகையாளர் ஜெயராணி அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த தொகுப்பு வந்த உடனே இதை வாசித்து முடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அவங்க வயலட் சொன்ன மாதிரி களத்தில் பார்த்த ஒரு விஷயத்துக்கு ஒரு புனைவு என்னவா இருந்திருக்கும், ஒரு அட்ராசிட்டிக்கு பின்னாடி அந்த மனிதர்களோட மனம் என்னவா இருந்திருக்கும், ஒரு ஒரு சட்டம் கொண்டு வந்ததுக்கு பின்னாடி ட்ரைபல்களுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும் பழங்குடி மக்களுக்கு, அது போன்ற புனைவை வந்து நம்ம சினிமாவில் அல்லது பொது இலக்கியத்தில் இது வரைக்கும் வந்து அதை ஒரு அந்த அட்ராசிட்டியை ரொமான்டிசைஸ் பண்ண விஷயங்களை தான் பெரும்பான்மையாக நம்ம பார்த்துருப்போம்.
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு, மத்திய சிறைச்சாலை நூலகங்களுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்க விருப்பமுள்ளவர்கள் அரங்கு எண் நாற்பத்தி எட்டை அணுகி புத்தகங்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ உண்மையாக என்ன நடந்திருக்கும், அவங்களுடைய அவங்களுடைய ரியாலிட்டி எவ்வளோ கொடூரமாக இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் தான் எனக்கு இந்த தொகுப்பை வாசிக்கிறதுக்கு பெரிய உந்துதலாக இருந்தது.
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு, மத்திய சிறைச்சாலை நூலகங்களுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்க விருப்பமுள்ளவர்கள் அரங்கு எண் நாற்பத்தி எட்டை அணுகி புத்தகங்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே வேகத்தில் வாசிச்சும் முடித்தேன். நான் ஏதோ ஒரு யதார்த்தத்தில் கடைசி கதையிலேருந்து வாசிக்க ஆரம்பித்தேன். அதனால நான் கொஞ்சம் தப்பிச்சிட்டேன். ஏன்னா முதல் கதை அம்மாவின் பிரசவம் வந்து பயங்கரமான கதை, அது ரொம்ப எமோஷ்னலான கதை. ஆனால் அந்த கதையை கடந்து வரக்கூடிய அடுத்த அனைத்து கதைகளுமே ரொம்ப அவங்க அவங்களுடைய கோவங்கள் வந்து அந்த கதாபாத்திரங்களுடைய கோவமாகவும், அந்த கதாபாத்திரங்கள் வந்து சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் இதுவரைக்கும் ஒரு ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய ஆண்களை பற்றிய கதைகள் பார்த்துருக்கோம், ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய பெருமைகளை பற்றி கதைகள் நிறைய நிறைய பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். முதல் முறை ஆதிக்க சாதியினுடைய வீட்டு பெண்கள் என்னவா இருந்திருப்பாங்க, அவங்களுடைய மடமைகள் என்னவா இருக்கு, அவங்க எவ்வளோ முட்டாள்தனங்களை ஏற்றுக்கிட்டு ஜாதிங்கிற அடிப்படையிலையும் சரி ஆணாதிக்கத்தையுமே எந்த அளவுக்கு அவங்க உள்வாங்கி அவங்க வாழ்க்கை எவ்வளோ மிசரபிளாக இருக்குது அதனால அப்படிங்கிற பார்வையெல்லாம் மிக முக்கியமான பார்வையாக நான் பார்க்குறேன். ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய பெண்களும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் ரொம்ப வலுவாக சாதியை தக்க வச்சுட்டு இருக்கிறதுல எவ்வளோ முக்கிய பங்கு இருக்குங்கிறத ஒரு பெண் எழுத்தாளராக அவங்க பயங்கர கா காத்திரமாக அதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதனாலேயே இந்த தொகுப்பை அனைவரும் வாசிக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு கதைகள்லையுமே பெண்கள் வந்து ஒரு தனித்துவமான ஒரு சண்டை போட்டிருக்காங்க.
ஹவுஸ் கீப்பிங் இன்சார்ஜ் திரு சாய் கணேஷ் அவர்கள் உடனடியாக புத்தக காட்சியகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த சண்டை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சண்டை.
ஹவுஸ் கீப்பிங் இன்சார்ஜ் திரு சாய் கணேஷ் அவர்கள் உடனடியாக புத்தக காட்சியகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது இங்கே இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து, இங்கே இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்த்த சண்டை, இங்கே இருக்கக்கூடிய சாதி அமைப்பை எதிர்த்த சண்டை, இங்கே எதெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு இந்த இந்திய தமிழ் சமூகத்தில் வந்து குப்பையை தூக்கி வீட்டுக்குள்ளே வைங்கன்ற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்களோ அந்த குப்பைகள் குப்பை, அது வீட்டுக்கு வெளியே கொட்டப்பட வேண்டியது, நம்ம சமூகத்திலேருந்து அகற்றப்பட வேண்டியதுங்கிறதுக்கான சண்டையாக நான் பார்க்குறேன். இந்த சண்டைக்காரிகள் இன்னும் தொடரணும். இன்னும் நிறைய சண்டைக்காரிகள் வந்து அவங்க கதையில் நாங்கள் பார்க்கணும். இவங்களை இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் நிறைய சண்டை கதை எழுதணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
நன்றி தோழர் கிருத்திகா, ரொம்ப சிறப்பாக அவர்கள் உரையாற்றினாங்க. தற்பொழுதாக ஏற்புரையை வழங்கிட தோழர் ஜெயராணி அவர்கள். தோழர் ஜெயராணி அவர்களுடைய எழுத்துக்களை பற்றி நீங்கள் ஒரு வரியில் சொல்லணும்னா, அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவர்கள் எழுத்துக்கள் வந்து ஒரே ஜானலில் தான் இருக்கும். என்னென்னா, சாதிக்கு எதிரான அடக்குமுறைக்கு எதிரான எழுத்து தான் தோழர் ஜெயராணியுடைய எழுத்து. எவ்வித எந்த வகையான அடக்குமுறையாக இருந்தால் அந்த அடக்குமுறைக்கு எதிரான எழுத்தாக தான் தோழர் ஜெயராணியோட எழுத்து இருக்குது. இந்த சிறுகதை தொகுப்பும் அதனுடைய அடுத்த நகர்வு தான். இதை குறித்து த தோழர் ஏற்புரை தோழர் ஜெயராணி அவர்கள் வழங்குவார்கள்.
வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பும் நன்றியும். உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். முதல்ல ஆம், ஆ, இந்திய சமூகத்தில் வந்து சாதி, மதம், பாலினம், பொருளாதாரம் இப்படி பல வகையான ஒடுக்குமுறைகள், அட அடக்குமுறைகளால் வந்து இது ஒரு நொறுக்கப்பட்ட சமூகமாக இருக்குது. இந்த நொறுக்கப்பட்ட சமூகத்தோட குடிமக்களாகிய எல்லாருக்கும், எவ்ரி சிங்கிள் சிட்டிசனுக்கும் சொல்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கதையாவது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் சீரியஸாக. ஏன்னா நிறைய பேரை நான் பார்க்கும்போது இதை சொல்லுவேன், அது அவங்களோட வாழ்க்கை கதை. கண்டிப்பாக ஒரு கதை, ஒரு நாவலுக்கான கண்டிப்பாக ஒரு கதையாவது இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு வகையான அழுத்தத்தை அவங்க ஒடுக்குமுறையை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க இந்த சொசைட்டியில் அப்படின்னு தோணுது. எனக்கும் வந்து பர்சனலாக அப்படி எழுதுறதுக்கு ஒரு பெரிய ஒரு பெருங்கதை இருக்குது, தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து. அந்த கதையை அந்த என்னோட அந்த கதையை தெரிஞ்ச நண்பர்கள், ஆரம்ப காலத்தில் நான் எழுத வந்த புதுசில் இருந்த நண்பர்கள் வந்து அந்த கதையை நான் எப்பயாவது எழுதணும் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ மாயா ஏஞ்சலாவோட ஒரு கோட் ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களோட என்ன சொல்கிறது, உங்கள் கதையை வந்து நீங்கள் அழாமல் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு நான் ரெடியாக இருக்கேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ அதனால் நான் அந்த கதையை, என்னோட தனிப்பட்ட கதையை வந்து நான் எழுதாமல் ஹோல்டு பண்ணிகிட்டே இருந்தேன். அவனுக்கு நினச்சும் வச்சுருந்தேன், ஒரு நாற்பது வயசில் நம்ம வந்து அதை எழுதுறதுக்கான ஒரு துணிவு வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சேன். பட் ஸ்டில் இன்னுமே கூட எனக்கு அது இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் என்னோட ஒரு பத்திரிகையாளராக என்னோட வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள், அந் நிறைய மனிதர்களை பார்த்துட்டேன். நிறைய கதைகள் நிறைய கதைகள் நிறைய கிராமப்புறங்களுக்கெல்லாம் நான் நிறைய ட்ராவல் பண்ணி போகும்போது ராத்திரியில் ஏதாவது ஒரு வீட்டில் தங்கி அந்த பெண்களோட நான் நிறைய உரையாடி இருக்கேன்.
வாசக பெருமக்களின் பரிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஒன்று மற்றும் இரண்டில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி வந்து என்னோட ப இதழியல் பணி முழுக்கவே வந்து இந்த கதை கேட்டல்களால் தான் வந்து இப்போ நகர்ந்து போயிருக்கு. ஸோ அந்த கதைகள்லாம் வந்து என்னோட என்ன சொல்கிறது உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் சில என்னை பாதித்த சில கதைகளை, மனிதர்களோட வாழ்க்கை கதைகளை நான் வந்து இந்த தொகுப்பில் வரிசைப்படுத்தியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் வாசிச்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் அந்த கதைகள் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பு இது என்னோட முதல் ஃபிக்ஷன். நான் பல தடவை பல பேர் சொல்லிட்டாங்க, நானும் சொல்கிறேன். இந்த ஃபிக்ஷன் நான் வந்து எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது ஃபிக்ஷன் எழுதுறதுல. ஏன்னா ஃபிக்ஷன் எழுதும்போது நம்ம இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப இமோஷ்னலாக போகும், அது டிஸ்கிரிப்டிவாக இருக்கும். நான் ஒரு நான் ஃபிக்ஷன் ரைட்டராக எனக்கு அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்னை வந்து தொடர்ச்சியாக இந்த கதைகளை எழுதி எழுத சொல்லி நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக எல்லா புக் ஃபேர்லையும் ஷைலஜா சொல்லுவாங்க. என்னோட என்ன சொல்கிறது, அதான் இந்த ரியாலிட்டியோட ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, ரியாலிட்டியை எழுதுறதுல எனக்கு ஃபிக்ஷனாக எழுதுறதுல இருந்த பயத்தின் காரணமாக என்னோட ஆரம்ப கால கதைகளை வந்து நான் ஒரு ஃபேண்டசி ஒரு ஃபேண்டசியான ரொமான்டிக் ஸ்டோரிஸை வந்து ஒரு அஞ்சு ஸ்டோரிஸ் வந்து அந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ அதில் ஒன்று தான் அவங்க சொன்ன சுவாசத்தின் நிறம், அப்புறம் சில பூக்கள் உதிர்ந்தன, அந்த மாதிரி ஃபேண்டசி ஸ்டோரிஸ் வந்து கொஞ்சம் எழுதிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் என்ன நான் ஃபிக்ஷனில் நான் பண்ணினேனோ அதை வந்து ஃபிக்ஷனுக்குள்ளே கொண்டு வர ஒரு ஒரு தைரியம் வந்து எனக்கு வந்திருக்கு. ஸோ ஷைலஜாவுக்கு ரொம்ப நன்றி. இது ரொம்ப பொருத்தமான ஒரு தேர்வு ஆக்சுவலி ஷைலஜா வந்து இந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா புக் ஃபேர்லையும் அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து கொண்டு வரணும், அவங்க வம்சியில் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் கிரேஸ் பானு தோழர், அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட்டர், ஹிஸ்ட்ரியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க திருநங்கை பதிப்பகத்தின் மூலமாக. இது உலகத்துல எங்கேயாவது அந்த மாதிரி ஒரு முயற்சி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. இவ்வளோ டிரான்ஸ் உமனை வந்து அவங்க ரைட்டர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. அந்த களம் வந்து ரொம்ப தொண்ணூறுகளில் ஒரு தலித் இலக்கியம் உருவாக்குன ஒரு தாக்கத்தை வந்து இன்னைக்கு திருநங்கை ப்ரெஸ் உருவாக்கிட்டு இருக்கு. தோழர் என்னோட அப்புறம் இந்த இங்கே எவ்வளோ சால்ட்டில் எவ்வளோ புக்ஸ் போயிருக்குமோ அந்த அளவுக்கு திருநங்கை ப்ரெஸ்ஸில் வந்து செந்நிலம் போயிருக்கோம்.
அறிவிப்பு. ஜெயராமன் அன்னபூரணி எங்கிருந்தாலும் உடனடியாக புத்தக காட்சி அலுவலகத்தின் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அவங்க அவ்வளோ அது எனக்கு தெரியல அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க, அவ்வளோ இன்வால்மெண்ட் எப்படி வந்ததுன்னு.
தங்களின் குழந்தை தங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்.
அவங்க பல் அந்த பஞ்ச் பஞ்சாக வாங்கிட்டு போய் அங்கே வச்சு ஒரு பேரலல் சேல்ஸ் ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஸோ ஸ்வீட்.
பவித்தன் என்கிற குழந்தை தற்பொழுது Bapasi அலுவலகத்தில் உள்ளது.
தோழருக்கு என்னோட தோழருக்கு வந்து என்னோட நன்றி.
குழந்தையின் பெற்றோர்
அதுக்கப்புறம்
ஜெயராமன், அன்னபூர்ணி உடனடியாக புத்தக காட்சிக்கு வந்து தங்களின் குழந்தைகளை அழைத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வயலட் இந்த செந்நிலம் தொகுப்பை வந்து முதல்ல வாசித்த சிலரில் வயலட் ஒருத்தர். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருந்தது. ரொம்ப ஒரு ஒரு சமூக கண்ணோட்டத்தோட ரொம்ப அழகாக சொன்னாங்க. வயலட்க்கு என்னோட நன்றி. அடுத்ததாக வந்து கிருத்திகா. கிருத்திகா வந்து இந்த செந்நிலமா படிச்சுட்டு படிக்க படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவ சொல்லும் போதே எனக்கு ரொம்ப க்யூரியஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எழுதி புக்கு வந்திருக்கு, ஏதாவது ஃபீட்பேக்ஸ் நம்ம எதிர்பார்ப்போம்ல. அப்போது பார்த்தா அந்த நான் ஊருக்கு போயிட்டேன், புக்கு வந்த அன்னைக்கு நான் கேரளா போயிட்டேன். அப்போது கிருத்திகா வந்து நியூ இயர் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் கா கால் பண்ணோம், அக்கா அப்படின்னு ஒரு சவுண்டு. அவங்க வந்து இந்த தொகுப்புல வந்து செவ்வரளி பூச்சரம்னு ஒரு கதை இருக்கு, அதான் அவங்க ரிவர்ஸ்ல படிச்சுட்டாங்க. எனக்கு என்னன்னா அந்த முதல் தொகுப்பு இமோஷ்னலா இருக்கும், படிச்சா எனக்கே பாதிப்பு வர்ற ஒரு கதை அது. அதனால இவ அந்த கதையை படிச்சுட்டு என்ன ஃபீட்பேக் கொடுப்பா அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா அவ உல்டாவா படிச்சுட்டா. நீ முதல் கதையை படிக்கலையான்னு நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமா கேட்டேன். இல்ல இல்லக்கா நான் பின்னாடி இருந்து படிச்சுட்டேன், ஏன்னா அது க்ளோசிங்க்கு நான் ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஸ்டோரி வச்சிருந்தேன், அதை போய் அவ முதல்ல படிச்சுட்டு அக்கா செம், ஆனா நியூ இயருக்கு நல்லா இருந்தது அக்கா, செம்ம ஜாலியா இருந்ததுக்கா செம்ம அப்படின்லாம் சொல்லிட்டா. சரி சூப்பர். அது வந்து அந்த என்னோட நியூ இயர் வந்து கிருத்திகாவோட அந்த ரெவ்யூல தான் அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜெட்டிக்கான அந்த உற்சாகத்தோட தான் வந்து என்னோட நியூ இயர் தொடங்குச்சு. ஸோ கிருத்திகா, நாங்கள் அந்த புக்கை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. Thank you so much Krithi. ம் அதுக்கப்புறம் நரன், என்ன என்னை வந்து தொ யாரோ அட்டை யாரோ நான் என்னை வந்து தொடர்ந்து அதான் கன்சிஸ்டண்ட்டாக நம்மளை ஒருத்தர் புஷ் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல ஒவ்வொரு புக் ஃபேருக்கும், நீ ரெடி ஆகு ரெடி ஆகு. க ஆக்சுவலி இடையில என்னோட அந்த லைஃப்ல இருந்து ஒரு எபிசோடு அவனுக்கு நல்லா தெரியும். அந்த எபிசோடு வந்து எழுத சொல்லி கேட்டப்ப கூட லாக்டவுன் அப்போ நினைக்கிறேன், அப்போ கூட நான் அது முடியாது என்னால் இந்த நானும் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் தொடர்ந்து அவன் வந்து நீ கண்டிப்பாக நாவல் எழுதணும் நாவல் எழுதணும்னு சொல்லிட்டே இருந்தான். இந்த தடவை என்ன ப்ரெஷர்னா, ஆக்சுவலி நான் இந்த ஸ்டோரிஸ்லாம் அப்பப்போ கொஞ்சம் தொடங்கி தான் வச்சுருந்தேன்.
வாசக பெருமக்களை கனிவோடு கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் மூன்று மற்றும் நான்கில் வழங்கப்படுகிறது.
கண்டிப்பாக நீ கொடுத்தே ஆகணும்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து நாவலை ட்ரா பண்ணிட்டு அது ஒன்று தொடங்கி வச்சேன், அதை என்னால் முடிக்க முடியாதுன்னு சொல்லி அதை நிறுத்திட்டு அந்த ஷார்ட் ஸ்டோரிஸ் தொடங்கின ஷார்ட் ஸ்டோரிஸ்லாம் வேக வேகமாக ஒரு அக்டோபரில் தொடங்கி வேக வேகமாக முடித்தேன்.
வாசக பெருமக்கள் நுழைவு சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிக்கெட் கவுண்டர் எண் மூன்று மற்றும் நான்கு.
ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ரைட்டர்ஸ்க்கு வந்து ஒருத்தர் பிடிச்ச அந்த இடத்துக்கு தள்ளுறதுக்கு, டெட்லைனுக்கு தள்ளுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் நான் வந்து நரன், thank you Naran, நீ இல்லைன்னா அந்த புக்கு கண்டிப்பாக வந்திருக்காது. அப்புறம் சரவணன், இவர் என்னோட இணையர்.
இவர் வந்து என்னோட கதைகளை படித்த முதல் நபர் வந்து இவர் தான். வாசித்து அந்த கதைகளில் உண்மையிலேயே நான் வந்து முக்கியமான சில கருத்துக்கள் சேஞ்சஸ்லாம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு வாசிக்க சொல்லும்போது. ஸோ அது வந்து ரொம்பவே அந்த கதைகளோட போக்கையும் ரொம்ப அதை என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. ஸோ சரவணனுக்கும் என்னோட நன்றி. அப்புறம் இந்த புக்கு அதோட ஆக்கத்தில் வந்து கமலாலயன் தோழர், அப்புறம் ராமசங்கு தோழர், நான் புக்லேயே நன்றி சொல்லியிருக்கேன். இவங்க எல்லாம் அந்த புக்கை முதல்ல வாசித்து ஒப்பீனியன் சொன்னவங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி ஒன்று இருக்குது, அது சம்மந்தமான ஒரு வாசித்து யாராவது ஒரு ஒப்பீனியன் சொல்லணும்னு கேட்டப்போ புலியூர் முருகேசன் ரைட்டர், அவர் வந்து வாசித்து ஃபேக்சுவல் எரர்ஸ் எதுவும் இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக அவரும் வாசித்து ஒப்பீனியன் சொன்னார். ஸோ அவருக்கும் என்னோட நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். சால்ட் பதிப்பகம், அப்புறம் மற்ற இந்த நூலை வாங்கி நிறைய பேர் எனக்கு நிறைய பேர் வந்து இப்போயே அந்த ஃபஸ்ட்டு கதை படிச்சுன்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. ஸோ நன்றி. கதிர் கதிர்வேலன் வந்திருக்காரு. அவர் என்னோட அந்த ஆரம்ப கால அந்த அந்த கதைகளோட விகடன் கதிர்வேலன். அவர் வந்து என்னை சிறுகதை எழுதணும்னு சொன்னால் அந்த ஆரம்ப கால நண்பர்களில் அவரும் முக்கியமானவர். ஸோ அவருக்கு இது நன்றி சொல்லிக்கிறேன். Thank you கதிர். தோழர் அனுஷ் இருக்காரு. அனுஷ் வந்து என்னோட எல்லா நான் ஃபிக்ஷன் புக்ஸும் அனுஷ் தான் எதிர் வெளியீட்டில் வெளியிட்டிருக்காரு. ஸோ அவருக்கு நன்றி தோழர். சீக்கிரமாக ஃபிக்ஷன்லையும் சந்திப்போம். நன்றி தோழர். வந்திருந்த எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you so much.